இதோ தாரகன் மீது எறிந்து தாரகனின் மாயையிலிருந்து நம்மை காப்பாற்ற இருக்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, செந்தில் நாதனுக்கு, ஜெயந்தி நாதனுக்கு, சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, தணிகை நாதனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, வள்ளி மணாளனுக்கு, கார்த்திகேயனுக்கு, தண்டாயுதபாணிக்கு, சுவாமிநாத மூர்த்திக்கு, திருச்செந்தூர் சுப்பிரமணியனுக்கு, சோலைமலை கிழவனுக்கு, குமரனுக்கு, வேலனுக்கு, இடும்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு எல்லாம் அடக்குவதற்காகத்தான் ஆடல் வல்லான் ஒரு குழந்தையை பெற்று அனுப்பி மாயையை விட்டுட்டு எப்படி மத்ததெல்லாம் அழிக்க முடியும்? அதனால சுவாமி என்ன பண்றார்? தன்னிடத்தில் நம்முடைய மாயை பலிக்காது போய்விடுமோ என்று எண்ணிய அவனின் எண்ணத்தை முருகப்பெருமான் மாற்றுகிறார். ஏற்பட்டது. அந்த ஆறாவது முகம் வெளிப்பட்ட போது முருகப்பெருமானுடைய அற்புதமான அந்த வரவு நமக்கு கிடைத்தது. அதனால் முருகப்பெருமானுக்கு ஆறு திருமுகங்கள். சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்த போது அந்த நெற்றிக்கண்ணிலே இருந்த ஆறு அருட்பெரும் ஜோதிகள் வெளிப்பட அதை வானத்திலே நின்று வாயுதேவன் பிடித்தார். அதை கொண்டு போய் அக்னி தேவனிடம் கொடுத்தார். அதனுடைய வெப்பம் தாழாத அவர் கொண்டு கங்கையில விட்டார். அது வறண்டு திரண்டது. பின்னது நிலத்திற்கு வந்துவிட்டது. சரம் என்றால் தர்ப்பை, வனம் என்றால் காடு. சரவணம் என்றால் தர்ப்பை காடு. இயற்கையாக உள்ள நீர்நிலை சரவண பொய்கை. நாம் தடுத்து செய்வது தடாகம். அப்படி இயற்கையான சரவண பொய்கையிலே ஆனால் தான் நமக்கு வாழ்க்கையில பயப்படுற முகம் என்னைக்காவது வந்ததுன்னா கந்தனின் திருவடியை நினைச்சுக்கோன்னு நமக்கு கற்றுத்தந்தார் நக்கீரர். தன்னுடைய திருமுருகாற்றுப்படையிலே மிக அழகாக சொல்லுகிறார். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேலெனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், muruga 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 என்று ஓதுவார் முன் அப்படின்னு நமக்கு சொல்றார். இவன் தன் முகத்தை அஞ்சுகின்ற முகம் என்று நினைத்துக் கொண்டு வருகின்றான். ஆனால் ஆறு முகத்தின் சூரன். இந்த தாரகன் என்பது ஏதோ இங்கு நம் கண்முன்னே பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு உருவம் மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவரின் மனதிலே இருக்கின்ற மாயை. இந்த மாயையை பற்றி சொல்லுகிற போது ரொம்ப அழகா சொல்லுவாங்க, சுத்தமாயா அசுத்தமாயா அப்படின்னு. இது எவ்வகையான மாயையாக இருந்தாலும் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. இதோ மாயையின் வெளிப்பாடான தாரகன் புறப்பட்டு விட்டான். யானை முகமுடையவன், நான் தான் உலகில் பெரியவன், என்னை விட பெரியவன் யாரும் இல்லை, என்னை அடக்க உலகில் ஒருவரும் இல்லை என்கின்ற மாயையினால் தான் நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாயை மட்டும்
வேல் முருகா திருச்செந்தூர் வேல் முருகா வேல் வேல்
முருகா திருச்செந்தூர் வேல் முருகா வேல்
வேல் முருகா திருச்செந்தூர் வேல் முருகா வேல் வேல்
முருகா திருச்செந்தூர் வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா மால் முருகா வேல் முருகா வேல் வேல்
முருகா மால் முருகா வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா மால் முருகா சால் முருகா வேல் வேல்
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா வேல் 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 முருகா வேல் வேல்
முருகா வேல் வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகா எங்கள் senthoorandavar.
வேல் முருகா வேல் முருகா.
எட்டுக்குடி வேலவனே எங்கள் திருச்செந்தூர் வேலவனே.
எட்டுக்குடி வேலவனே எங்கள் திருச்செந்தூர் வேலவனே.
எட்டுக்குடி வேலவனே திருச்செந்தூர் வேலவனே.
எட்டுக்குடி வேலவனே திருச்செந்தூர் வேலவனே.
சுட்ட பழம் தந்தவனே அவைக்கு
சுட்ட பழம் தந்தவனே.
சுட்ட பழம் தந்தவனே
அவ்வைக்கு சுட்ட பழம் தந்தவனே.
வேல் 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 முருகா வேல் வேல்
வேல் வேல் வேல் வேல் வேல் முருகா வேல் வேல்
வேல் வேல் வேல் வேல் வேல் வேல் வேல் வேல் முருகா வேல் வேல்
வேல் வேல் வேல் வேல் வேல் வேல் வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா மாப்பழனி வேல் முருகா வேல் வேல்
வேல் முருகா திருச்செந்தூர் வேல் என் ஐயன் என்னப்பனே என் ஐயன் கந்தப்பனே கந்தக்காருண்யனே கந்தப்பனே கந்தக்காருண்யனே. வேல் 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 முருகா வேல்
வேல் வேல் வேல் வேல் வேல் முருகா வேல் வேல்
வேல் வேல் வேல் வேல் வேல் முருகா வேல் வேல்.
வேல் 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 முருகா வேல் வேல்.